நமது கலாச்சாரம், நமது பண்பாடு எப்போதும் நம்முடன் நீடித்து இருக்கும். Subscribe Tilak.
தான். அதை சொல்ல வேண்டியது நான் அல்ல. பொய் சொன்னால் அதற்கு என்ன தண்டனை அரசே?
அதை நீயே கேட்டால் அதற்கு பொருள் என்ன என்று உனக்கு தெரியுமோ? நீ பொய்தான் சொல்லுகிறாய்.
இல்லை, பொய் பேசிய வரலாறு இந்த வசுதேவன் வாழ்க்கையில் என்றுமே இல்லை.
உன் பேச்சில் எனக்கு நம்பிக்கை இல்லை. உன் நெஞ்சை தொட்டு சொல். ஒரு பொய்யை மறைக்க இன்னொரு பொய். ஆம், ஒரு பெண் குழந்தையை உன் 8வது குழந்தை என்று நம்பும்படி என்னிடத்தில் வந்து சொன்னாயே, அப்போதே நான் சந்தேகப்பட்டேன். ஏமாற்றும் திட்டங்கள் எங்கோ யாராலோ தீட்டப்படுகிறது என்று. நம்பக்கூடாத உன்னை நம்பியது தவறு. நடந்தது நிஜம்தானா? அன்று பிறந்தது பெண்ணா? கொடுக்கும் போது பெண்தான் என்று நெஞ்சறிய சொன்னாயே, அது நிஜம்தானா? சத்தியமாக மனமறிந்துதான் பேசினாயா?
ஆம், உண்மையைத்தான் அன்றும் சொன்னேன், இன்றும் சொல்கிறேன்.
பொய்! நம்ப வைத்து கழுத்தறுக்க பார்க்கிறாய். மீண்டும் மீண்டும் பொய் சொல்லுகிறாய். அது எனக்கு தெரியாதென்று நினைத்து விடாதே.
அந்தரங்க சுத்தமுள்ளவன் நெஞ்சிலே அழுக்குகள் இருக்காது மன்னா. என்றும் இவன் உண்மையே பேசுவான்.
சிசுவை காக்க பொய் சொன்னால் அதுவே உண்மையாகாது என்பது உனக்கு தெரியாதோ?
கேட்பதின் கருத்தென்ன?
இதற்கோர் விளக்கம் தேவையா? 8வது பெண் என்று ஏமாற்றி கொடுத்த குழந்தை பட்டென்று வானத்தில் பறந்து 8 கைகளுடன் நின்று என்னை பார்த்து சொன்னதே, உன் மரணத்திற்கு காரணமானவன் பிறந்து விட்டான் என்று. ஏன் அது உண்மை இல்லையா? தெய்வம் பொய் சொல்லுமா? சத்தியத்தை சொன்னது யார்? வசுதேவனா இல்லை தெய்வமா?
இரண்டுமே சத்தியம்தான் மன்னவா.
சத்தியம் என்பது இரண்டல்ல, அது என்றுமே ஒன்றுதான். அது எப்போதும் ஒன்றாகவே இருக்கும். இன்றிருக்கும் உண்மைதான் நாளையும் இருக்கப் போகிற உண்மை. இதுதான் உண்மையின் விளக்கமாகும்.
சத்தியத்திற்கு விளக்கம் சொல்லுவது சுலபமல்ல. மனிதனின் எண்ணங்களைப் போல அவன் பார்வை அமைகிறது. அது உண்மையை அளக்கின்றது.
அது உண்மையின் ஒரு பாதியை பார்க்கிறது. அதனால் உண்மை அதற்கு முழுமையாக தெரிவதில்லை.
பாதி உண்மைதான் உனக்கு தெரியுமோ? சரி, முழு உண்மை தெரிந்தவன் யார்?
முழு உண்மையும் தெரிந்தவன் அண்டமெல்லாம் நிறைந்த ஆண்டவன்தான். அதுபோல பூரண உண்மை எது, பொய் எது, இதற்கு பதில் சொல்லுவது இயலாது. உண்மையில் நமது வாழ்க்கையே முழு உண்மை அல்ல. நம்மை போன்றவர்கள் இதையே உண்மையாக நினைக்கிறோம். ஏனென்றால் யோகமாயா நம்மையெல்லாம் ஆட்டிப் படைக்கின்றாள். பார்வையை பொறுத்து உண்மை புரிகின்றது. நான் எதை கண்ணால் பார்த்தேனோ அதை வைத்து மன்னரிடம் சொன்னதும் உண்மை.
நீ அழகாக பேசிய தத்துவங்களை எல்லாம் நியாயப்படுத்த நினைத்தால் அது நடக்காது. புரியும் எனக்கு. உண்மையை போல் பொய் சொல்லும் கள்வனே, உன் எட்டாவது பிள்ளை எங்கோ அனுப்பிவிட்டாய். வாய்மை உள்ளவன் வசுதேவன் என்று நம்பித்தான் அன்று நான் தேவகியை கொல்லாமல் விட்டேன். பண்புள்ளவன் நீ என்னை புண்படுத்தி பக்குவமாக பேசி நடிக்கின்றாய். ஊமை போல் இருந்து கெடுக்கின்றாய். நீ கொடுமையான தண்டனைக்குரியவன்.
உங்கள் குற்றச்சாட்டுக்களை நான் அடியோடு மறுக்கிறேன். மன்னா, உங்களுக்கு நான் துரோகம் செய்ததில்லை. மன்னா, என் மனம் அறிய எப்போதும் உங்களை ஏமாற்றியதில்லை.
நீ நீ சொல்வதை பார்த்தால் அன்று நீ சுயநினைவில் இல்லையோ? இப்போது இருக்கிறதா? உன்னால் பேச முடியுமா? மீண்டும் என்னை ஏமாற்ற பொய் சொன்னால் இந்த எரிமலை வெடிக்கும். மௌனமாயிருந்தால் இப்போதும் உனக்கு சுயநினைவு இல்லை என்ற அர்த்தம். மறைக்கப்பட்ட உண்மைகளை தேவகியின் வாயால் சொல்ல வைத்து விடுவேன். பாசமுள்ள தங்கையவள், அவளிடம் கேட்பேன், உனக்கு வேண்டியது புருஷனா பிள்ளையா? சிந்திக்க மீண்டும் உன்னை சிறைக்கூடம் அழைக்கிறது. அங்கு போனால் உன் மயக்கம் தெளிந்துவிடும். யாரங்கே?
ஆணையிடுங்கள் அரசே.
இவனை சிறைக்கூடத்தில் பூட்டுங்கள். சிறை நடவடிக்கைகள் இவன் சிந்தனையை திருப்பும். அப்போது இவனை என் முன் கொண்டு வந்து நிறுத்துங்கள். போங்கள், இழுத்து போங்கள். தேவகி, தேவகி, பொய் சொல்ல மாட்டாய் என்று எனக்கு தெரியும். நீ பெற்ற எட்டாவது பிள்ளை எங்கு போயிருக்கிறான்? பேச மாட்டாயோ? பதில் சொல். அவன் கிருஷ்ணன் என்ற பெயருடன் நந்தகோபருடைய மகனாக வளர்கிறான். அவன்தான் உனது எட்டாவது பிள்ளை. திட்டமிட்டு தான் நீங்கள் அவனை அனுப்பி வைத்தீர்கள்.
அப்படி இல்லை, அவன் அந்த யசோதை பெற்றெடுத்த பிள்ளைதான். மற்ற எதுவும் எனக்கு தெரியாது.
உன் புருஷனை காப்பாற்ற நீயும் பொய் பேச துணிந்தாயோ?
எனக்கு பொய் பேச தெரியாது. நந்தகோபுரை தங்கள் சபையில் பிள்ளை பிறந்ததை சொல்லி இருக்கிறார். அவர்கள் பல்லாண்டு செய்த தர்மத்தின் பலன்தான் அந்த பிள்ளை. அது அவர்களுடைய பிள்ளைதான்.
அது அவர்கள் பிள்ளை இல்லை. பிள்ளை இல்லை என்று பல்லாண்டு ஏங்கியவர்களுக்கு நீ பிள்ளை பெற்றவுடன் எப்படி அந்த ஏக்கம் தீர்ந்தது? அதுதான் பெண் பிறந்ததாக சொல்லி ஏமாற்றி விட்டாய்.
சந்தேகப்படுகிறீர்கள்.
சந்தேகமே இல்லை, இது சத்தியத்தின் பேச்சு. நீ பெற்றது பெண் குழந்தை அல்ல, நடிக்காதே.
இல்லை, பெண்தான். பெண் குழந்தையைத்தான் நான் அன்று பெற்றெடுத்தேன். அதை ஆத்திரப்பட்டு என் கையிலிருந்து எடுத்துச் சென்றீர்கள்.
தேவகி, உண்மையில் உனக்கு பிரியமானவன் புருஷனாய் இல்லை பிள்ளையா?
உண்மையில் உனக்கு பிரியமானவன் புருஷனா இல்லை பிள்ளையா?
புருஷனா பிள்ளையா என்று கேட்கலாமா?
பதில் தான் எனக்கு வேண்டும். பொய்யே இன்னும் தொடருமானால் பயங்கர விளைவுகள் ஏற்படும். என் கேள்விக்கு பதில் சொல். நீ பெற்ற பிள்ளையை மறைத்து அதை எங்கோ அனுப்பிவிட்டாய். இதற்கும் பொய் சொன்னால் என் பொறுமை இழந்து உன் புருஷனை கொல்ல ஆணையிடுவேன்.
கோபிக்காதீர்கள், சற்று பொறுமையாக கேளுங்கள். பெற்ற குழந்தைகளையே தந்தவர், அவர் பொய் சொல்லவே மாட்டார். நான் பெற்ற குழந்தைகளை அடுக்கடுக்காக பலியிட்டீர்களே, அதை போல் என் கணவரையும் கொன்று விடாதீர்கள். கோபத்தில் என் குங்குமத்தை அழித்து விடாதீர்கள் அண்ணா. பொய்யல்ல நான் சொல்வது, ஏமாற்ற தெரியாதவள். பெண்ணைத்தான் பெற்றேன் 8வது குழந்தையாக. உங்கள் தங்கை உங்களிடம் பிச்சை கேட்கிறாள். அண்ணா, அவரை கொன்று விடாதீர்கள்.
உனக்கு பொட்டழிந்து போகக்கூடாது, புருஷன் சாகக்கூடாது. உடன் பிறந்த அண்ணன் போனால் கவலை இல்லை.
கோபத்தை அடக்குங்கள், இரக்கம் இல்லையா?
யாரங்கே? இப்படி கேட்டால் நீ சொல்ல மாட்டாய். இவளை இவள் கணவனுடன் சிறையில் அடைத்து விடு. தேவகி, உன் அண்ணனின் சுய வடிவம் உனக்கு தெரியாது. உன் 8வது பிள்ளை எங்கே எப்படி மறைக்கப்பட்டாலும் கம்சன் அவனை கொன்று விடுவான். உனக்கு முடிவாக நான் சொல்லுவது, நானே உனது பிள்ளையை கொன்று அந்த பிணத்தை கையிலேந்தி உன் முன்னால் கொண்டு வந்து போடுவேன். இழுத்துச் செல்லுங்கள் இவளை. தேவகி, உனக்கு இன்னும் ஒரு வாய்ப்பு தருகிறேன். சிறைச்சாலையில் உன் கணவனிடம் பேசி உண்மையை சொல்லவை. உடனே உங்களுக்கு விடுதலை. அழகு மாளிகை ஒன்று கட்டித் தருகிறேன். உன் புருஷனுக்கு என் ராஜ்யசபையில் பொறுப்பு மிக்க பதவி ஒன்றை ஒதுக்குவேன். முடிவெடுக்க ஒரு மாதம் தவணை தருகிறேன். உண்மையை சொல்லாவிட்டால் கம்சனின் வாள் கடும் பசி தீர சீறி சினந்து சீவிவிடும் உங்கள் தலைகளை. இழுத்துச் செல் இவளை, இழுத்துச் செல்.